ஹாய்.
இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்க. சாரை பார்க்க வந்தேன்.
ம், வாங்க.
ஆ
அக்கா ஒரு டீ.
ஆ அப்படின்னா ஒரு டீ குடிச்சிட்டு சாரை பார்க்கலாம் இல்ல? வாங்க உட்காருங்க.
இதான் பெல்தாசன். இவர் அட்வொகேட் ராணி, நம்மளோட லீகல் விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிறாரு.
சார், நீங்க ரொம்ப ஹாப்பியா தானே இருக்கீங்க? பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அப்புறம் என்ன கவலை? சும்மா அப்படியே படுத்தா போதும்ல. என்னாச்சு சார்? புரிஞ்சிச்சு, இவங்க உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல? அவர் என்ன சொல்றாருன்னு புரியலையே.
அது இப்போ உங்களை பார்த்த உடனே பழைய ஞாபகம் ஏதாவது வந்திருக்கும், அப்படிதானங்க?